ஹலோ கைஸ், கொடுத்தா கொல்லத்தும் கிட்டும் அப்படின்னு ஒரு பழமொழி கேரளாவில். என்னென்னா, நம்ம கொடுத்தோம்னா நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படின்னு. ஒரு சாதாரண ஒரு மீன்காரர், அவருக்கு பசங்க மூணு நாலு பிள்ளைங்க உள்ள ஒரு வீடு. அந்த நாலு பிள்ளைகளும் ஒரே மாதிரி அப்பாவை அம்மாவை மாதிரியே எல்லாருக்கும் கொடுத்து உதவுற ஒரு சாதாரண ஃபேமிலி. அப்படி இருக்கும்போது அந்த பிள்ளைகள்லாம், பொம்பளை பிள்ளைகளெல்லாம் ஒன்று ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணி விட்டாச்சு. அப்புறம் வந்து பையன் வந்து நல்ல மார்க் எடுத்து +2 பாஸ் ஆகிட்டான். மேற்கொண்டு படிக்கிறதுக்கு அவனுக்கு பணம் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்பாவோட அந்த மீன் தொழிலையே ஏற்றெடுக்கிறதா அவன் முடிவு பண்ணிட்டு இருக்கும்போது அவனோட ஃப்ரெண்டு, அவனும் சாதாரண வீட்டு பையன், அவன் என்ன பண்ணான், அவங்க வீட்டு பத்திரம் இருக்குல்ல, வீட்டு பத்திரத்தில் பேங்க்கில் அடமானம் வச்சு இவனை படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறான். எப்படி இருக்குது? அதுதான் கைஸ், இல்லாதவங்களுக்கு உதவும் போது எங்கேயோ இருந்த ஆண்டவன் உங்களுக்கு உதவி பண்ணுவான். அது எவ்வளோ பெரிய ஒரு காரியம். அவனுக்கு வாழ்க்கையில் மறக்கவே முடியாத ஒரு அனுபவம். இந்த மாதிரி காரியங்கள் கேட்கும்போது நமக்கு மெய் சிலிர்க்குது இல்லை? இப்படியும் நண்பர்கள் இருக்கிறாங்க, இப்படியும் நல்ல மனுஷர் இருக்கிறாங்க இல்லை? அதிசயமாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.